வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் வீட்டிலேயே காட்டன் நைட்டிகள் தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான விவரங்களை கூறவும். திருமதி கோகிலா, நைட்டி தயாரிப்பாளர், ஈரோடு மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் காட்டன் நைட்டிகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் காட்டன் நைட்டிகள் தரமாகவும் சிறந்த முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. காட்டன் நைட்டிகள் ஈரோடு மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் காட்டன் நைட்டிகள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. காட்டன் நைட்டிகள் அளவுகள் XL, XXL, XXXL. நீங்கள் காட்டன் நைட்டிகள் ஏற்றுமதி செய்ய காட்டன் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில், இந்திய அரசின் காட்டன் துணிகளுக்கான ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் காட்டன் நைட்டிகளை தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் தயாரிக்கும் காட்டன் நைட்டிகளுக்கு பிராண்ட் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். பிராண்ட் பெயர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் காட்டன் நைட்டிகளை தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.